வணக்கம் நண்பர்களே, இந்த பதிவில் ஆஸ்கர் விருது ஃபங்க்ஷனில் நடந்த ஒரு மிகவும் அதிர்ச்சியான ஒரு சம்பவத்தை பற்றி தான் பேச போகின்றோம். ஆஸ்கர் விருது தான் சினிமா உலகினுடைய உச்சபட்சமான விருது விழாவாக பார்க்கப்பட்டு வருகிறது. ஆனால் அது வெறும் அமெரிக்க படங்களுக்கான விருதுகளை வழங்கும் விழா மட்டுமே என்பது அது ஒரு தனிக்கதை. ஆனாலுமே கூட ஆஸ்கருக்கு உலகில் இருக்கக்கூடிய நூற்றி எழுபத்தைந்து நாடுகளும் சிறந்த படங்களை அனுப்பி வைக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. அதில் இந்த வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கிலாந்தை சேர்ந்த த ஜோன் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் திரைப்படம் ஆஸ்கரை வென்றிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கிங் ரிச்சர்ட் படத்துக்காக சிறந்த நடிகருக்கான ஆஸ்கர் விருதை வென்ற will Smith தனது மனைவி பற்றி நிகழ்ச்சி தொகுப்பாளர் கிறிஸ் ராக் கிண்டலாக பேசியதை பொறுத்து கொள்ள முடியாமல் மேடை ஏறி அடித்தது மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஆனால் அது வந்து ஆஸ்கர் நிகழ்ச்சியில் ட்ரெண்ட் செய்யப்பட்ட ஒரு ஸ்டண்ட் என்கிற விமர்சனங்களும் கிளம்பின. இந்த நிலையில் தான் மீண்டும் அப்படி ஒரு ஜிம்மிக்ஸ் வேலையை ஆஸ்கர் விருது விழா குழு செய்திருப்பது கடும் விமர்சனத்துக்குள்ளாகி இருக்கிறது. அப்படி ஒரு சம்பவத்தை யார் செய்திருக்கார்கள் என்றால் டபிள்யூ டபிள்யூவில் மிகவும் ஃபேமஸாக இருக்கக்கூடிய ஜான் சீனா. அதாவது டபிள்யூ டபிள்யூவில் நடித்தது போதும் ஹாலிவுட்டில் நடிக்கலாம் என களமிறங்கியவர் தான் ஜான் சீனா. தொண்ணூற்றி ஆறாவது ஆஸ்கர் விருது விழா மேடையில் நிர்வாணமாக வந்தது பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. உலக நாடுகளில் இருக்கக்கூடிய ரசிகர்கள் ஜான்சீனாவின் செயலையும் ஆஸ்கர் குழுவையும் கழுவி ஊற்றிக் கொண்டு இருக்கிறார்கள் தற்பொழுது. அதாவது your things படத்துக்காக சிறந்த ஆடை வடிவமைப்புக்கான விருதுகளை வழங்குவதற்காகவே நடிகர் ஜான் சீனா வந்தார். அந்த விருது அறிவிப்பை வைத்து தனது முக்கிய உறுப்பை மட்டும் மறைத்து கொண்டு வேறு எந்த ஒரு ஆடையும் அணியாமல் மேடைக்கு வந்து அங்கேயே அதிரடியாக உடைகளை அணிந்து கொண்டு அந்த விருதினை அறிவித்தார். இந்த பொழப்புக்கு என ஆரம்பித்து கண்ட கண்ட வார்த்தைகளில் உலகம் முழுவதும் உள்ள ரசிகர்கள் ஆஸ்கர் விருது விழா குழுவை திட்டி வருகின்றனர். அதே நேரத்தில் ஹாலிவுட் படங்களில் தேவையில்லாமல் நிர்வாண காட்சிகள் கமர்ஷியலுக்காக இடம்பெறுவது போல ஆஸ்கர் விருது விழாவையும் களங்கப்படுத்தி விட்டனர் என்றும் கடுமையாக விமர்சித்து வருகின்றனர். இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி.